Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸில் டிப்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணல. அதுக்கு பதிலாக நான் நம்ம வீட்டில் சுண்டை வத்தல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன், மோர் உப்பு ஆட் பண்ணி. அதை தான் இன்றைக்கி உங்களோட சின்ன ஷார்ட்ஸாக ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து மோர் உப்பெல்லாம் ஆட் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். காய வச்ச வத்தல் பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஆற விட்டுட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சுண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் லைட்டாக கீறி விட்டுட்டு தான் நான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காய விடுவேன். அதே மாதிரி அலுமினிய பிளேட்டில் தான் ஆட் பண்ணி காய விடுவேன். ஏன்னா அந்த ஹீட் வந்து ஈஸியாக ஏறும் அப்படிங்கிறதுக்காக விளிம்புள்ள பிளேட்டாக எடுத்துக்கிட்டேன். காரணம் உருண்டு கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடில் இருக்கும் அப்படின்ட்டு டூ டேஸ் தான் காய வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோரும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு அதோட சுண்டவத்தலையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் அலுமினிய பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். டூ டேஸ் திருப்பி காய வச்சுட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஆயிலில் போட்டு எடுக்கக்கூடிய மெத்தட்ஸை கூடிய சீக்கிரத்தில் உங்களோட ஷேர்.